பியூட்டிஃபுல்லான ஸ்மைல். அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் பியூட்டிஃபுல் சிங்கிங் சிஸ்டர்ஸ். அவங்களுடைய பேசும்போதே அவங்க குரல் இவ்வளவு இனிமையா இருக்கும்னா அப்புறம் பாடும்போது கேட்கணுமா? ரெண்டு பேரும் மாறி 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 பாட்டாரா எதுக்குடா பேசிக்கிட்டு அந்த ராமனுடைய பாட்டை கேட்டு அப்படியே ஆனந்தமா அது கம்பன் வந்து அப்படியே அடிச்சு எடுத்து விட்டு அப்படியே கேட்க அடடா, இதுக்கு மேல வேற என்ன பண்ண, ப்ரோக்ராம் முடிஞ்சது வாடா வீட்டுக்கு போகணும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான வாய்ஸ். அவங்களுக்கு சேலஞ்ச் பண்றதுக்காக இன்னும் ரெண்டு சிஸ்டர்ஸ் இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. பியூட்டிஃபுல், அருமையா, அற்புதமா. மேடையில வந்து நாங்கெல்லாம் எங்களுடைய பேச்சு கச்சேரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன அற்புதமான ஒரு நாட்டிய நடனம் நடனம் எப்படி நாட்டியம் அவ்வளோ பியூட்டிஃபுல். அது எப்பேற்பட்ட கோரியோகிராஃபி, அந்த குழந்தைகளுடைய பாவம், அந்த குழந்தைகளுடைய அர்ப்பணிப்பு, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அது வந்து எப்படி சாத்தியமாகும்? ஒவ்வொரு குழந்தையும் ராமனா வந்ததோ ராவணனா வந்ததோ சீதையா வந்ததோ ஆஞ்சநேயரா வந்ததோ இல்லை, அது மட்டுமே இல்லை. பின்னாடி என்னை மாதிரி ஒரு வானர கூட்டமா அப்படி உட்கார்ந்து அந்த குழந்தைகள் உட்பட. அது யோசிச்சேன், இப்படி உட்கார்ந்தா நம்மள மாதிரியே இருக்குதே, இது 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 எப்படி இவங்களுக்கு இந்த கோரியோகிராஃபி தோணுச்சு அப்படின்னு இன்னும் எங்கேயும் நம்மளை பார்த்துருக்காங்க. இந்த கரெக்டாக டேலியாக வருது. அவ்வளவு அர்ப்பணிப்பு பாருங்க. அந்த சிஸ்டர்ஸ் வந்து அங்கே பாடுறாங்க. பாடிக்கிட்டே இருக்கும்போது இங்கே எவ்வளோ அது துஷ்யந்த் பற்றி நான் தனியாக ஒரு மணி நேரம் பேசுவேன். எனக்கு வந்து நிறைய மதிப்பு மரியாதை எல்லாம் தாண்டி கொஞ்சம் பொறாம கூட உண்டு அவர் மேலே. வயசுல என்னோட சின்னவர், என்ன ஞானம், எப்படி பெற்றாங்களோ எப்படி வந்தாங்களோ, என்ன இவ்வளவு இவ்வளவு அறிவு, இவ்வளவு மெமரி, அதை டெலிவரி பண்ற விதம் ஏதோ போன ஜென்மத்தோட கண்டினியூட்டி மிஸ் ஆனது அப்படி மிச்சத்துக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஜென்மத்துல படிச்சு வந்து கட்டாயமா சாத்தியம் இல்லை. அது வந்து அவ்வளவு வாய்ப்பு இல்லை. நீங்க முதல்ல அவ்வளவு மனப்பாடம் பண்ண முடியாது. அவ்வளவு பாசுரங்களோ அவ்வளவு ஸ்லோகங்களோ கட்டாயம் சொல்ல முடியாது. நீங்க வந்து 8 வருஷம் நீங்க வந்து பாடசாலைக்கு போங்க, 9 வருஷம் காசு பண்றது எப்படின்னு வேணா தோணலாமே தவிர இப்படி பாசுரம் பண்றது தோண வாய்ப்பே இல்லை. அது வந்து ஒரு பூர்வ ஜென்மாவுடைய கண்டினியூட்டி. எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமா செய்யக்கூடிய ஒரு பழக்கம், எதை செஞ்சாலும் வித்தியாசமா செய்யக்கூடிய பழக்கம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மொத்த ஆடியன்ஸ்லேயே வந்து பாருங்க, ஜென்ஸோட லேடிஸ் தான் அதிகம். No politics please.
இங்க அந்த குழந்தைய ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு இந்த குழந்தை வந்து இவங்க ஒரு பாட்டை ஆலாபனையோட ஒரு 20 நிமிஷம் பாடுறதை விட ஒரு 10 பாட்டை 2.5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி பாடும்போது எப்படி கனெக்டிவிட்டி கிடைக்குது, எல்லாரும் எவ்வளவு மிங்கிளானாங்க, அந்த குழந்தை எவ்வளவு வெரைட்டி காட்டுச்சு. அது நடுவில் ஆடிட்டே இருக்கு. பிரதர் இந்த பக்கம் ஒத்த ஆளா உட்காந்து மொத்த மிருதங்கத்தை வச்சுட்டு மொத்த மியூசிக் ப்ரீபே வச்ச மாதிரி தனியா நின்றுக்கிட்டே அடிச்சு வெளுத்து விட்டாரு. இந்த பக்கம் அந்த குழந்தை ஆடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்கிரீனை போட்டாங்க, ஒரு பிரேக் டப்புன்னு பார்த்தா அயோத்தி ராமர் நிக்கிறாரு. ஜோக்கு என்னன்னா, அங்க ஆடிட்டு இருந்த குழந்தை தான் ராமரா போய் நிக்குது. அது எப்படி மூச்சு வாங்காம நினைச்சிட்டே தெரியல. உங்களுக்கு புரியுதா? அது அவ்வளவு நேரம் ஆடிட்டு அங்க போயிட்டு ராமர், அது அவ்வளவு காஸ்டியூமா போட்டிருக்கேன், அது போட்டாலே மூச்சு வாங்கும். அவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. அப்படி மொத்த டீமும் ரொம்ப அற்புதமா பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட அவையில திரு குருமூர்த்தி அவர்கள் கேட்டது நியாயம் நினைக்கிறேன். உனக்கு என்ன வேலை அப்படின்னு. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. எங்கெங்கெல்லாம் ராமனை பத்தி பேசப்படுதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாங்க. நமக்கு அதை விட வேற என்ன வேலை, ஆஞ்சநேயரே உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம உட்கார்ந்து அந்த கதையை கேட்டே இருக்க வேண்டியதான். எவ்வளவு பெரிய க்ரௌட், சாதாரணமா கட்ட முடியுமா? எவ்வளவு பிரியாணி செலவாகும் தெரியுமா? சவுத் மெட்ராஸ்ல இவ்வளவு பேரும் ஓட்டு போட்டிருந்தா ஜெயிச்சிருப்பாங்க. என்ன செய்யறது, பாதி பேர் பாஸ்டன்லையும் ஹூஸ்டன்லையும் இருக்கிற, அப்புறம் என்ன செய்யறது, அங்க நம்ம கட்சி நிக்கலையா அப்படின்றாங்க. இவ்வளவு குரோடு எப்படி கூட்ட முடியும்? நண்பர்களே, 24 ஹவர்ஸ் முன்னாடி நேற்று இந்த இடத்துக்கு நான் வர்றதா இருந்தது. இவருடைய குருநாதர் திரு ரவிகிரண் அவர்களுடைய நிகழ்ச்சி இதே நாரத கனசபால இதே மேடை. நான் அலாரம் வச்சு இதே மாதிரி கிளம்பி வந்துட்டு இருந்தேன். போத்தீஸ்க்கு எதிர சப்வேல இறங்கி ஏறுறேன். முன்னாடி வந்து ஒரு சின்ன டிராஃபிக் ஜாம். அந்த சப்வேல இறங்கி ஏறின உடனே வண்டி நிற்குது. ஒரு வண்டியும் இன்னொரு வண்டியும் இடிச்சிருச்சு. ரொம்ப சின்ன இடிப்பு தான், பெருசா இல்லை. என் வண்டிக்கு முந்தின வண்டிக்கு முன்னாடி 2 வண்டி வந்து இடிச்சிருச்சு. என்னால் பார்க்க முடியுது முழுக்க.
என்னன்னா இடிச்சிருச்சு. அப்புறம் போலீஸ்காரங்கெல்லாம் பக்கத்துலேயே இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து வந்தாங்க, பார்த்தாங்க. அந்த இடிபட்ட வண்டியை முன்னாடி நகர்த்தி இடிச்ச வண்டியை ஓரங்கட்ட சொல்றாங்க. அந்த வண்டி நிக்கல, போயிட்டே இருக்கு. 2 போலீஸ்காரங்க மறிக்கிறாங்க, போயிட்டே இருக்கு. 6 போலீஸ்காரங்க மறிக்கிறாங்க, போயிட்டே இருக்கு. நானும் யாரா இவ்வளோ பெரிய அந்த தாதா, 6 போலீஸ் மறுக்கும்போது வண்டி எடுத்து போயிட்டே இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்க்குறேன். அங்கே ஏதோ ஒரு வண்டியை ஃபுல்லாக 6 பேர் வண்டி நிப்பாட்டாங்க. அது நான் பதட்டப்பட்டு இறங்கி என்ன பிரச்சனைன்னு பார்க்குறக்கா போனேன். வண்டியில் உள்ள 2 முதியவர்கள், ஒரு குழந்தை, ஒரு அம்மா, ஒரு 50 வயசு மதிக்கிறம்மா, ஒரு 50-55 வயசுல ஒரு நபர் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறார். அவர் பார்த்தா கண்ணெல்லாம் வீங்கி உடம்பெல்லாம் பதறி ஏதோ ஒரு வலிப்பு வந்த மாதிரி வந்து கட்ட கட்ட கட்டன்னு அப்படியே ஆடுறாரு. அவங்க போலீஸ்காரங்களுக்கு அந்த கிரௌடுக்கு எதுவும் புரியல, என்ன ஏதாவது பண்றாரா, நடிக்கிறாரா, ஆடுறாரா அப்படின்னு. இல்லை சார், சம்திங் சீரியஸ், ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் டக்குன்னு கதவை திறந்து அவரை வெளியே எடுத்தோம். வெளியே எடுத்துட்டு வந்து அவங்க வண்டியில் இருந்தவங்களை போனாங்க. அது மாற்றி விட்டு வேற விட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லி அந்த லேடியை பக்கத்தில் உட்கார வச்சு, அங்கே பக்கத்தில் என்னை மாதிரியே இறங்கி ஆர்வமாக ஒரு உதவி பண்ணுறதுக்காக ஒரு பையன், டிசோசா அப்படின்னு பேர், அந்த பையன் வந்து நான் வண்டி ஓட்டுறேன் சார்னு சொல்லி அவங்களுடைய காரை எடுத்து அவரை பின்னாடி படுக்க போட்டு அவருடைய 2 கால்களையும் மடியில் போட்டு அவர் நினைவு தப்பிட்டாரு. அவர் வந்து அப்படியே காலை தேய்க்கிறோம், முன்னாடி PCR பண்ணுறதுக்கான எல்லாம் பண்ணி தட்டிகிட்டே போகிறோம். அந்த பையன் ரொம்ப அற்புதமாக வண்டி ஓட்டி, ஆம்புலன்ஸோட பயங்கர வேகமாக வண்டி ஓட்டி ஹார்ன் அடிச்சுட்டே போய் பாரதிராஜா ஹாஸ்பிட்டலில் போய் நிப்பாட்டுறோம். எமர்ஜென்சியில் டாக்டர் வந்தாங்க, பார்த்தாங்க, அவர் இல்லைங்க. கண்ணு முன்னாடி அந்த அதிர்ச்சி. நான் வந்து இதே நாரதகான சபாவுக்கு வந்துட்டு இருக்கேன் 24 ஹவர்ஸ் முன்னாடி. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்தது உலகம்தான் அவன். நேற்று ஒருத்தரை பார்த்தோம், அவனை இன்னைக்கு இல்லை. காலையில பேசிட்டு இருந்தாரு, இன்னைக்கு இல்லை. நேற்று கூட நல்லா இருந்தானே, அப்படி இல்லை. அப்ப சாவு எப்ப வருமோ யாருக்கும் தெரியறது இல்லை, சாவு எப்படி வருமோ யாருக்கும் தெரியுது. அப்ப வாழ்வது எப்படின்னாலும் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சாவது எப்போ சாவது எப்படின்னு தெரியாவிட்டா வாழ்வது எப்படின்னாலும் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதற்கான ஒரு அற்புதமான வாழ்க்கை வரலாறு ராமனுடைய. ராமனை பத்தியும் கண்ணனை பத்தியும் துஷ்யந்த் கேட்கணும், அவர் சொல்லணும் கேட்கணும், வேலுக்குடி சொல்லணும் கேட்கணும். அது மாதிரி பெரிய பெரிய மனிதர்கள் சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்கலாம். கண்ணனுடைய வாழ்க்கை முழுக்க மாயங்கள் நிறைந்தது. அவன் கடவுள்னு எல்லா க்ஷணத்திலையும் காட்டிக்கிட்டே இருந்தான். ராமன் காமன் மேனா கதறிக்கிட்டே இருந்தான். அதனால தான் வாழ்க்கைக்கான அடையாளமா ராமாயணம் நிற்கும். எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான விஷயமா ராமாயணம் நிற்கும். அவங்க சொன்னாங்களே ஏகபத்னி விரதம், நம்ம எல்லாம் கூட தான் ஏகபத்னி விரதம், நம்ம எல்லாம் ஏகபத்னி விரதம் இல்லையா? மாமா தான் டவுட்டா பாக்குறேன்.
ஏன் இந்த ஏகபத்னி விரதம் பெரிய விஷயமாச்சுன்னு, ஏகப்பட்ட பத்னி விரதங்கள் இருந்த காலத்துல ராமன் ஏகபத்னி விரதம். அவங்க அப்பாவுக்கு எத்தனை மனைவி, மற்றவர்களுக்கு எத்தனை மனைவி, பின்னாடி எத்தனை மனைவி, அடுத்த ஜென்மால அடுத்த யுகத்துல கண்ணனுக்கு எத்தனை மனைவி, எவ்வளவு அக்கௌண்ட்ல ஏற்ற முடியல. எப்படி பேங்க் பேலன்ஸ், எப்படி ஆதார் கார்டு, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அப்போ அவர் ஏகபத்னி விரதனா இருந்தாரு. பித்ரு வாக்கிய பரிபாலனம், அப்பா பேச்சை கேட்டு நடந்தேன். நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்க மாட்டேன்றாங்க. எந்த புள்ள கேக்குது? எங்க அப்பா சொன்னார், எங்க அப்பா சொன்னார், நீ ஏன் சொல்ற? நீ சொன்னாலே போக மாட்டேனா? அம்மாட்ட சொல்ற கைகை எப்படி எப்படி வாழ்ந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணா விபீஷண சரணாகதி பத்தி அவ்வளவு சொல்றேன், கொடுத்துட்டேன் அவ்வளவுதான், சரணாகதி கொடுத்துட்டேன், முடிஞ்சு வச்சு. முழுக்க முழுக்க எப்படி மன்னிக்கிறது, எப்படி சண்டை போடுறது, எதிரி எப்படி டீல் பண்றது, அவ்வளவு ஆச்சரியமான வாழ்க்கை. திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் வந்து நான் அறிந்தவர்களையே மிகப்பெரிய கெட்டிக்காரர். அவருக்கு தெரியும், எல்லாரும் சொன்னாங்களே 1000 ராமாயணம் இருக்குதுன்னு. அப்ப அவருடைய தாய்மொழியான தமிழ்ல எழுதியிருக்கலாம், அவர் இருக்கிற இடமான கன்னடத்துல எழுதியிருக்கலாம், நானும் சான்ஸ்கிரிட் தெரியும் அப்படிங்கிறதுக்கா சான்ஸ்கிரிட் எழுதியிருக்கலாம். ஏன் இங்கிலீஷ்ல எழுதினார்? இங்கதான் ரஞ்சினி காயத்ரி சகோதரர்கள் கம்பனை தமிழ்ல சொல்லி அதுக்கு அர்த்தத்தை இங்கிலீஷ்ல சொல்றாங்க. கம்பனை தமிழ்ல சொல்லி அது என்ன சொல்றாரு தெரியுமா அப்படின்னு when Rama அப்படின்னு அப்பதான் புரியும். ஓஹோ, he says so, okay okay. அப்ப திரு குருமூர்த்தி அவர்கள் சொன்னது போல evening of life, late evening of life அதெல்லாம் இல்லாம அடுத்த ஜெனரேஷனுக்கு எங்க போய் சேரும்னு பாக்குறாரு. அப்ப இதுதான் வழி அப்படின்னு தெரிஞ்சு ஆச்சரியமான புத்தகத்தை இங்கிலீஷ்ல கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு சொற்பொழிவு பண்றாரோ அதற்கு இணையான சொற்பொழிவு வெளிநாடுகளை பண்றார். 365 நாள்ல 165 நாள் தான் தமிழ்நாட்டுக்கு, 200 நாள் ஃபாரின் ட்ரிப் மட்டும்தான். அவ்வளவு விஷயங்கள் அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய் சேர்க்கிறார். அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குது, எங்க வந்து கல்லேறியிலையும். அதற்கு அவ்வளவு பெருமக்கள் துணை நிற்கிறாங்க. ஜெயஸ்ரீமா நிற்கிறாங்க, கேசவ நிற்கிறாங்க, இன்னும் பேர் தெரியாத நிறைய பெருமக்கள் நிற்கிறாங்க. ராமனுடைய கதை என்பது தனி மனிதனுடைய விஷயம் அல்ல. ஒரு சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, மகாத்மா காந்தி ஆனது ராமன்கிற 2 எழுத்துனால். காந்தின்னு பேர் வச்சிருந்தா போதுமா?
ராகுல் என்ன நினைக்கிறீங்க? ரகுவம்சம்னு என்னன்னு கேள்விப்பட்டீங்க? எப்படி பார்த்தாலும் அப்படிதான் வந்து நிக்கணும், வேற வழி இல்லை. நீங்கள் ஏற்றாலும் ஏற்காவிட்டாலும் சர்வ வியாபி, எல்லா இடத்துலையும் நிற்பான். ராமன் கதை கேளுங்கள், நிறைய நல்லது நடக்கும். இறைவன் துணை.